வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே பதிவானது பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பரதக்கண்டம், நமது இந்தியா என்று அழைக்கக்கூடிய இந்த தேசத்திலே க்ஷத்திரிய தர்மத்தை பிரமாதமாக தற்சமயத்திலே கடைபிடிக்கக்கூடிய அனைவருக்கும் முதலாவதாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பற்றிய க்ஷத்திரிய தர்மத்தை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது பாரத தேசம் என்பது இந்த பூவுலகம் முழுக்கவுமே இருக்கிற பூமி பாரத தேசம். அதில் பலவிதமான கண்டங்கள் இருக்குது. அதில் நம்மளது வந்து பரதக்கண்டம். ஏன் இதுக்கு பரதக்கண்டம்னு பேர் வந்தது இந்தியாவுக்கு? திரேதாயுகத்திலே, அதாவது ஸ்ரீ ராமபிரானுடைய திருப்பாதுகையை வைத்து அரசாட்சி செய்த பரதன், அவருடைய தம்பியாகப்பட்டவர் பரதன் ஆட்சி புரிந்து வந்தார். ஆகவேதான் இதற்கு பரதக்கண்டம் என்று பெயர். இந்த பரதக்கண்டத்தில் வந்து இந்தியா மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதை சுற்றி ஏகப்பட்ட நாடுகள் இருக்கின்றது. அதை பிறகு விரிவாக பார்ப்போம். தற்போது நமது பரதக்கண்டத்தை இந்தியாவை பிரமாதமாக ஆட்சி செய்து கொண்டு நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு முதல் சல்யூட்.
ஏன்னா இப்போ பாரத பிரதமர் தற்சமயத்தில் இந்த சமயத்தில் மிகவும் பிரமாதமாக க்ஷத்திரிய தர்மத்தை சரியான முறையிலே கையாளுகின்றார். ஆகவே நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்னும் பல ஆண்டு காலம் பிரதமராக இருந்து இந்த பரதக்கண்ட இந்தியாவுடைய தேசத்தை நல்வழியை நடத்தி கொண்டு இன்னும் 100 ஆண்டுகளுக்கு தீர்காயுசாக இருக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விக்னேஸ்வராதி சமஸ்த ஹரிஹர கோடி தேவர்கள் 33 கோடி தேவர்களையும் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். இரண்டாவதாக நமது பரதகண்டத்தின் எல்லையிலே தங்களது உயிர்களை பணயம் வைத்து நமது இந்தியாவை காக்கக்கூடிய அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் இரண்டாவது சல்யூட். மூன்றாவதாக நமது பரதக்கண்டம் இந்தியாவுடைய மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்களுக்கும், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் மற்றும் இராணுவ முப்படைகளுக்கும் அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் ஒரு சல்யூட். ஏன்னா அமைச்சர்கள் இந்த சமயத்தில் சரியான க்ஷத்திரிய தர்மத்தை கடைபிடிக்கிறார்கள். நான் வேத தர்ம சாஸ்திரத்தை பற்றி தான் சொல்கிறேன். இது அரசியலோ எதுவுமே கிடையாது. இது அரசியல் சம்பந்தப்பட்டதே கிடையாது. பதிவு தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அந்த உண்மையான விஷயத்தை தற்போது பிரம்மாண்டமாக கையாள்கிறார்கள். தர்மசாஸ்திரம் என்ன சொல்றது? க்ஷத்திரிய தர்மம் ஒரு தேசத்தை ஆளக்கூடியவர், ராஜாவாகப்பட்டவர் நாட்டு பிரஜைகளை பாதுகாக்க வேண்டும். நாட்டு பிரஜைகள் என்ன செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. நாட்டு பிரஜைகள் அவர்களுடைய தேசத்திற்கு, அவருடைய கண்டத்திற்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படும் என்றால் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரஜைகளும் மக்களும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே இதில் எந்த விதமான ஜாதி பேதம் சமயம் எதுவுமே கிடையாது. அனைவருமே அந்த தேசத்தை ஆளக்கூடிய ராஜாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் தர்மம். நம்மளால் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்க முடியும்? தாராளமாக செய்ய முடியும். இந்த பரத கண்டத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் இன்று முதல் ஒரு சங்கல்பத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய, அதாவது சிவன் கோவிலாக இருக்கட்டும், பெருமாள் கோவிலாக இருக்கட்டும், அம்மன் கோவிலாக இருக்கட்டும், விநாயகர் கோவிலாக இருக்கட்டும், முருகர் கோவிலாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கட்டும், அந்த சுவாமி கிட்டக்க போயிட்டு எல்லாருமா சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த கூட்டு பிரார்த்தனை என்ன என்று சொல்லி இருக்கிறது என்று தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய சுவாமியை பிரம்மாண்டமாக குளிர வைக்க வேண்டும். நல்லா பிரம்மாண்டமாக அபிஷேகம் பண்ணி எல்லாரும் சேர்ந்து கையை கூப்பிட்டு அங்கே சிவபெருமான் கோவிலாக இருந்ததுன்னா ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லுங்க. பெருமாள் கோவிலாக இருந்தாக்கா ஓம் நமோ நாராயணாயம் சொல்லுங்க. அம்மன் கோவிலாக இருந்தால் ஓம் சக்தின்னு சொல்லுங்க. பிள்ளையார் கோவிலாக இருந்தாக்கா ஸ்ரீ மகா கணாதிபதியே நமன்னு சொல்லுங்க. முருகர் கோவிலாக இருந்தாக்கா சௌ சுப்பிரமணியாய நமஹா அப்படின்னு சொல்லுங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னால் போகிறோம். எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை. அந்த கூட்டு பிரார்த்தனையில் என்ன பண்ணணும்? நாங்கள்லாம் இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பரதக்கண்டத்தில் நாங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களை ஆட்சி செய்யக்கூடிய ராஜாவுக்கும் எங்களுடைய தேசத்துக்கும் எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது. பகவானே, இறைவனே, நீங்கள் தான் எங்களுடைய தேசத்தை காப்பாற்றணும் அப்படின்னுட்டு சாஷ்டாங்கமாக எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை நிச்சயமாக பண்ணணும். பகவான் கிட்ட போய் நம்ம சரணாகதி அடைந்தால்தான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஆனால் அனைவருக்கும் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் 3 நவகிரக பயிற்சிகள் வருகிறது. அதாவது ஏற்கனவே நவக்கிரகங்களில் 7 கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது அந்த பயிற்சி முடிஞ்சுடுத்து. அடுத்ததாக குரு பயிற்சியானது இன்னும் ஒரு நாளில் நடக்க போகிறது. இதே சனீஸ்வரர் பகவான் அவருடைய பயிற்சியானது மாசி மாதம் மார்ச், அதாவது மார்ச் 6ஆம் தேதி 2026. இந்த 3 கிரக பயிற்சியும் வருவதனால் உலகத்தில் யுத்தமானது கண்டிப்பாக வரும். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுட்டேன்னா, நம்ம பாரத தேசத்தோட நம்முடைய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பரதக்கண்டம் இந்தியாவினுடன் இன்னும் சில நாடுகள் அனைத்தும் போரிலே அவர்கள் தோல்வியை அடைந்து நம் இந்தியாவுடன் சேரும். எப்படி சேரும்? நாம் எல்லாருமா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். பண்ணினாக்க சாட்சாத் ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுத்த காலத்தில் போய் நின்றுண்டு கண்டிப்பாக நாம் அனைவரையும் நிச்சயமாக காப்பாற்றுவார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முதல்ல நம்மெல்லாம் இறைவன் மேலே நம்பிக்கையை வைக்கணும். ஏன்னா நம்மளுடைய பரத கண்டத்தில் எல்லையில் இருக்கா பார்த்தீங்களா, அவெல்லாம் தன்னோட உயிரை பணையம் வச்சு அவெல்லாம் செய்கிறா. அதுவும் ஸ்திரீகள் வந்து செஞ்சிருக்கா பாருங்க, பெண்கள் செஞ்சிருக்கா பாருங்க சாதனை. அதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டியே தீரணும். இந்த உலகத்தில் யார் நல்லது செய்கிறாளோ அந்த நல்லது செய்கிறவாளை பாராட்டினே தான் இருக்கணும். இந்த க்ஷத்திரிய தர்மத்தில் இன்னும் என்ன சொல்லி இருக்குது என்பதை பற்றி அடுத்த பதிவில் நான் போடுகின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினிலே சொல்லப்பட்டது பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பரதக்கண்டம் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய மாண்புமிகு நமது பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்னும் நூறாண்டு காலத்திற்கு நோய் நொடி இல்லாமல் இதே தர்ம சிந்தனையோடு பிரமாதமாக ஆட்சி செய்து நாட்டு பிரஜைகளை நல்வழியில் நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று அனைத்து தெய்வங்களையும் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. சுபம் அஸ்து, ததாஸ்து.